உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலா ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்கள் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி சரியாக மாலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்த கேது பகவான் லாபஸ்தானத்தில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் சொல்லலாம். அதன் பிறகு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தில் கேது பகவான், நிறைய பேர் சொல்லுவாங்க லாபத்தை தடை பண்ணுவார், லாபம் கம்மியாகும். உண்மையிலே அந்த மாதிரி கிடையாது. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் தான் அந்த கிரகத்துடைய செயல்பாடு எப்பவுமே இருக்கும். நம்ம கிளாஸ் நடத்தும் போது சொல்லுவோம், ஒரு பாவகத்தில் ஒரு கிரகம் இல்லைன்னா அதுக்கான பலனை கிடைக்காது. ஒரு கேந்திரத்திலேயோ ஒரு லாபஸ்தானத்திலேயோ ஒரு பாம்பாவது இருக்கணும். அந்த பாம்பு தான் ராகு கேது. முக்கியமான ஸ்தானம் லாபஸ்தானம் ஒரு ஜாதகத்தில். அந்த லாபஸ்தானத்தில் கேது வரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்களை லாபம் கிடைக்கும். என்னென்னா ஒரு தடவை ட்ரை பண்ணால் கிடைக்காது, ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணணும், அவ்வளோதான் விஷயம். எல்லாருமே ஜென்ரலாக ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள் தான். அதுவும் துலா ராசி அப்படின்னு சொன்னாவே எதிர்காலத்தில் நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும் அப்படின்னா அதற்காக அதிகமாக மெனக்கெடுவீங்க. அந்த தத்துவம் அந்த தன்மை இந்த துலா ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. அதனால் நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். மிக முக்கியமாக இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய துலா ராசி என்பவர்கள் எப்பவுமே பயங்கர பிஸ்னஸ் மைண்டட் பர்சனாக இருப்பாங்க. நான் கிளாஸை சொல்லிகிட்டே இருப்போம், துலா ராசின்னு அப்படின்னாவே ஏதோ ஒரு பிஸ்னஸ் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் food industry, transport industry, medical industry, software, இது சம்மந்தமான முக்கியம் இது எல்லாமே பண்ணுவாங்க. பிஸ்னஸ் மைண்ட் சொல்லும்போது எல்லாமே இருக்கும். எதை பார்த்தாலும் இதில் ஏதாவது ஒரு பணம் பண்ணலாமா, இதில் ஏதாவது ஒரு லாபம் கிடைக்குமா நினைக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே லாபத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. லாபம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு நிலை உண்டு. முக்கியமாக எந்தெந்த ஃபீல்டு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, அதே போல் மெடிக்கல், சாஃப்ட்வேர், டெக்ஸ்டைல், அதே போல் உணவு சார்ந்த தொழில், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா துலா ராசி அப்படின்னா பிஸ்னஸ் சொல்லும்போது இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி கூட எடுத்துக்கலாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. நிறைய பேருக்கு லாஸ். கடந்த ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப் அப்படி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா கடன் மட்டும் மிஞ்சிருக்கு சார், ஏதோ சாப்பிட்ருக்கோம், வந்திருக்கோம், போயிருக்கோம், சம்பாரிச்ச காசு ஃபுல்லாக கடன் தான் கட்டியிருக்கேன், வட்டி தான் கட்டியிருக்கேன்ற சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் அந்த துளாராசி என்பவர்களுக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மே மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், வாய்ப்புகள், லாபம். அடுத்த ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. கேர்ஃபுல்லாக இருந்து சம்பாதிச்சு வச்சுன்னா சேஃப். அதே போல் துளாராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா வேலையில் மிகப்பெரிய நெருக்கடி. சில பேர்லாம் வேலையை விட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் வேலை கிடைக்காமலாம் இருந்த துளாராசி என்பர்லாம் இருக்காங்க. அதனால் நீங்கள் சில சில பேர்லாம் ஒரு ரெண்டு மாதம் வேலை இல்லாமல் இருக்கீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி இருக்குது, வேலை செய்ய முடியுமா செய்ய முடியலன்னு தெரியல, எனக்கு ஆஃபீஸில் அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்க, நான் பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷன் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய பிரச்சனையே அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசி என்பவர் நிறைய இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நெருக்கடி குறையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நீண்ட காலமாக வர வேண்டிய அங்கீகாரம். இந்த துளாராசி என்பது என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு ப்ரொமோஷன் ஏதோ ஒன்று வரணும்ல சார், எதுவுமே வரலன்னு அர்த்தம், ஏன்னா அந்த ஸ்டேஜ்லேயே வச்சுருக்காங்க, நான் எதுவுமே எதுக்காக உழைக்கிறேனே தெரியல. ஏன்னா அந்த சுய கௌரவம் எப்பவுமே ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க, மற்றவங்க மாதிரி நம்மளுக்கும் ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் நடக்காதனால மிகப்பெரிய பாதிப்புகளை துளாராசி என்பவர்கள் அனு அனுபவிச்சிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் வரும், நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வரும். ஏன்னா ஒரே கம்பெனியில் இருந்தனால தான் உங்களுடைய அருமை தெரியல. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடந்த காலத்துல தான் ட்ரை கூட பண்ணியிருப்பீங்க, ஆனால் கிடச்சிருக்காது, இல்லை சம்பளம் கம்மியாக தரேன்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் இந்த வரக்கூடிய ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்துடன் நல்ல பதவிகளுடன் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல் இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இருந்த மன நெருக்கடி, கஷ்டம், தேவையில்லாத ஒரு அலிகேஷனில் மாட்டிருப்பீங்க, தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்டிருப்பீங்க, அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் fifty five to fifty eight இயர்ஸில் இருக்கக்கூடிய துலா ராசி என்பவர்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸு நிறைய நம்மளுக்கு பென்ஷன் வருமா, அதுவே ஒரு டென்ஷனாக இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி வரக்கூடிய காலகட்டத்தில் அப்பாடா நம்மளும் கம்ப்ளீட்டாக எந்த பிரச்சனை இல்லாமல் ரிலீவ் ஆகும், உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நிறைய அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசுங்க அரசாங்க சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய இப்போ டெண்டர்லாம் எடுத்து கிடைக்காம அதில் நிறைய பிரச்சனை, சண்டை அது மாதிரிலாம் ஆயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் மூலியமாக ஆதரவு உண்டு. அரசு அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்க போகுது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நிறைய துலா ராசி என்பது மட்டும் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான சூழ்நிலை உண்டு. துலா ராசிக்காரங்களாம் என்னென்னா, என் குழந்தைக்காக அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் இருக்கீங்க, பெண்களும் இருக்கீங்க. அதனால் டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கேன், அவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, ஆனால் நான் அதெல்லாம் அமைதியாக பொறுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் அந்த நேரம் தான். யாரும் தவறானவங்க கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு தவறு செஞ்சுருக்கலாம், நீங்கள் ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, அந்த நேரம் சரியில்லாத போது தான் இது மாதிரி நடக்குது. அப்போ அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம், சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தை கொடுக்க போகுது. இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாலாம் வருத்தம், அதிகமான வருத்தம் போட்டிருப்பாங்க. என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு கல்யாணம் முப்பத்தஞ்சு வயசு தாண்டிடுச்சு, என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, பார்த்திங்கன்னா என்னால் எதையுமே செய்ய முடியல, என் பொண்ணு வந்து வேலைக்கு போகிறா, நல்லா தான் இருக்கா, என்ன பிரச்சனை இல்லை, ஆனால் கல்யாணன்ற ஒன்று மட்டும் நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள், துலா ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள். அதனால் குழந்தை லேட் ஆகும். அவங்கெல்லாம் போய் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுங்க. மே மாதம் பதினெட்டாம் தேதி முடிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். சார் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போனோம், ஒன்றும் நடக்கலை சார், அது நேரம் சரியில்லாத போது போகும்போது நீங்கள் ட்ரீட்மெண்ட்டும் ஒழுங்காக நடக்காது, செலவு மட்டும்தான் மிஞ்சிருக்கும், உடம்பு வீணாக போயிருக்கும். ஆனால் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. ஆனால் குழந்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்க, அதுவும் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரெல்லாம் நிறைய வெளிநாட்டில் நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டிங்க. தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத அங்கே நஷ்டம். நிறைய துளாராசி என்பதுன்னா ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு போயிடுச்சு, நான் ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்தேன் போயிடுச்சு, இந்த மாதிரி வராத பணங்களே நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களாம் கவலைப்படாதீங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய சம்பாதிச்சிருவீங்க. அதற்கு உறுதுணையாக இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல், தசாபுத்தி தகுந்தாற் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களோட ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.